ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டுக்கு ஈ சூளான் தொல்லையிலேருந்து காக்கிறதுக்காக மருந்து நம்ம தலைப்பிக்க பச்சை தலைப்பிக்க வந்திருக்கிறோம். பாருங்கள், வாங்க போகலாம். இப்போ அந்த தலை என்னென்ன தலைன்னு பிக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் நமக்கு வரப்பு ஓரத்தில் கிடைக்கும் துளசி இலை. நம்ம நல்ல நல்ல நாட்டு துளசி, கருந்துளசி, நாய் துளசி இந்த மாதிரிலாம் இல்லை, நல்ல துளசி. அதாவது நமக்கு வந்து அந்த மாலைக்கு யூஸ் பண்ணுவோம், பிச்சு சாப்பிடுவோம் சளிக்கெலாம். அந்த துளசி பாருங்கள், அது பாருங்கள் நல்லா பச்சையாக இருக்கும். துளசி பார்த்து பிச்சாவே நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள், இந்த துளசி தான். இந்த துளசி நம்ம வந்து ஒரு கைப்பிடி நிறைய எடுத்துக்கிறோம். ரெண்டு கையில் சேர்ந்து பிடிச்சோம்னா எவ்வளோ வருமோ அவ்வளோ வந்து பிச்சு எடுத்துக்கலாம். இது நமக்கு ஈஸியாக வந்து ரோட்டு ஓரத்தில் வரப்பு ஓரத்துலலாம் கிடைக்கும். பாருங்கள், இந்த துளசி தான். இதை வந்து கரெக்டாக பிச்சு ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு கைப்பிடி, ரெண்டு கையும் சேர்ந்து எவ்வளோ வைக்கணும் அவ்வளோ பறிச்சிக்கணுங்க. இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ரோட்டு ஓரத்தில் தான் பிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்தில் இல்லைன்னா வரப்பு ஓரத்தில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அலைச்சலே நமக்கு தேவையில்லை. இது வந்து நம்ம வந்து ஒரு பை அளவுக்கு, ரெண்டு கை அளவுக்கு பிச்சு எடுத்துக்கணுங்க. பறிக்கக்கூடாது, அப்படியே கோம்போடவே பிச்சு போட்டுக்கிட்டோம்னா நம்ம வந்து அது யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பறிச்சிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு ஏகப்பட்ட நேரம் ஆகும். அதனால் நம்ம கோம்போடவே பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த தலையெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து தேவையானது நமக்கு செலவே இல்லாமல் இந்த தலையெல்லாம் பறிச்சிக்கலாம். ஈஸியாக கிடைக்கக்கூடிய தலை தான். மாட்டுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. நம்ம கடாமுடான எந்த மருந்தையும் போட்டு யூஸ் பண்ணி மாட்டை வீணாக்கிடக்கூடாது. அதனால தான் இது வந்து பாரம்பரியமாக நம்ம பெரியவங்களாம் செஞ்சது தான். இது யாருக்கும் கொஞ்சம் தெரியாதனால அந்த ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இதை வந்து பறிச்சிங்கன்னா இந்த துளசி, நம்ம நாட்டு துளசி எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்ப இலை, வேப்ப எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். அது இருந்தாலும் நம்ம வந்து தண்ணியில் போட்டு தண்ணி எதுவும் அவ்வளோ சீக்கிரம் மிக்சிங் ஆகாது. அதனால் நம்ம வேப்ப இலை எடுத்துக்கலாம். கொழுந்து இருந்தால் கொழுந்து எடுத்துக்கலாம். கொழுந்து கிடைக்காத பட்சத்தில் வேப்ப இலையை எடுத்துக்கலாம் நார்மலாக இருக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நொச்சி தழை, நம்ம நாட்டு நொச்சி, நொச்சியிலே கரு நொச்சி, சிவப்பு நொச்சி இந்த மாதிரிலாம் இருக்கும். அதில் நம்ம நாட்டு நொச்சியில் தான் நமக்கு நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்குது. நல்லா கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் ரோட்டு ஓரத்துலேயே பார்த்துட்டு வரேங்க கிடைக்குமான்னு. துளசி பறிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அந்தாண்ட வரப்பில் போய் பார்ப்போம். வேப்ப மரம் இருந்தால் வேப்ப மரத்தில் இருக்கிறது ஒடிச்சிக்கலாம்.
அடுத்தது நொச்சி. நம்ம நாட்டு நொச்சி கிடைக்கும் ரோட்டோரத்துலாம். இப்போ பாருங்கள், நிறைய பைபாஸ் ஓரத்துலலாம் மரம் நட்டுருக்குறாங்க. நாட்டு நொச்சி நிறைய இடத்துல இருக்குது. அதனால் ரோட்டோரத்துலேயே கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். இப்போ இதெல்லாம் நம்ம பறித்து சேமித்து எடுத்துகிட்டு போகணும். இப்போ துளசியை பறிச்சாச்சு, அடுத்தது வாங்க போகலாம். அடுத்தது என்ன கிடைக்குதோ அதை பறிச்சிடலாம். இதுதான் பாருங்கள் நொச்சி. இது நம்ம நாட்டு நொச்சி. ஒரு வீட்டில் வச்சுருக்கிறாங்க, அதெல்லாம் வெட்டிட்டாங்க. இப்போ கீழேருந்து துளுத்து வருது. அதனால் கொஞ்சம் நமக்கு முத்தினது இல்லாத கொஞ்சம் நடுத்தரமாக, அதாவது நம்பமும் கொழுந்து இல்லாத இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு சாயம் நல்லா இறங்குங்க. வெவிச்சோம்னா நல்லா சாயம் இறங்கும். முத்திருச்சுன்னா கொஞ்சம் இலைலாம் நமக்கு ஹார்டாக இருக்கும்ல, அதில் வந்து சாயம் அதிகம் வராதுல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நொச்சி தழை வந்து கொஞ்சம் நல்லா பதமான டைமில் இருக்குங்க பாருங்கள். நல்லா கொழுந்தாவே இருக்குது, நம்பும் கொழுந்து இல்லாத கரெக்டான இடத்துல இருக்குது. இதை நம்ம ஒரு கைப்பிடி பாருங்கள், இப்போ பிச்சாச்சு. இது வீட்டில் வச்சுருக்குறாங்க முன்னாடி, அதை நம்ம பாருங்கள் பறிச்சுக்கிட்டோம். இப்போ இந்த நொச்சி வந்து ஒரு கைப்பிடி பாருங்கள் ஃபுல்லாக, அந்த ஒரு கைப்பிடி அப்படியே எடுத்துக்கிட்டோம் கோலோட. இப்போ அந்த இதை வந்து வச்சுக்கலாம். இதுதான் நல்லாயிருக்கும், பிக்கும்போது நல்லா வாசம் அடிக்கும் நொச்சி. இதை வச்சாச்சுங்க. அடுத்தது பாருங்கள், நமக்கு வேப்ப மரம், மரத்தில் ஏறத்தாழ பாருங்கள் ஒரு மரம் சின்னதாகவே கிடச்சிருச்சு போகிற வழியில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரத்தில் கொழுந்தெல்லாம் இப்போ கிடையாதுங்க. இது பொங்கல் டைமுங்கிறதுனால இப்போ எங்கேயுமே வேப்ப மரத்தில் கொழுந்து இருக்காதுங்க. எல்லாம் முத்தின தலையாக தான் இருக்கும். அது மரத்தில் இப்போ இந்த வந்து எல்லாம் இந்த இலை கொட்டி போய் தான் இருக்கும். ஒரு சில மரத்தில் இந்த மாதிரி தழை கொஞ்சம் நிறையா இருக்குங்க. இப்போ அது மாதிரி எனக்கு இந்த அதனால் தழை நிறையா இருக்கிற மாதிரி கிடச்சிச்சு. ஆனால் முத்தின இலை தான், வேப்ப இலைங்கிறதுனால சரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு கைப்பிடி உடச்சாச்சுங்க. நல்லா தழை நல்லா தான் இருக்குது. அதனால் இது ஒரு கைப்பிடி உடச்சி வச்சுக்கிறோம். இதை உடச்சி வச்சுட்டு, இது உடச்சாச்சு, 3 இலையும் உடச்சாச்சு. துளசி எடுத்தாச்சு, நொச்சி உடைச்சாச்சு, வேப்ப இலையும் ஒடிச்சாச்சு. இது மூணையும் இப்போ பறிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணுறது தான். இதிலே பாருங்கள் பக்கத்தில் வச்சு நொச்சி வச்சுருக்குறாங்க. இந்த நொச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப முத்திருச்சு. இருந்தாலும் சரி இன்னொரு கொத்து ஒடிக்கலாமான்னு பார்த்தேன். அது பாருங்கள் தழை நல்லாவே பாருங்கள் முத்தி போயிடுச்சு, ரொம்ப முத்தி போயிடுச்சு. இதில் வந்து சாயம் அதிகமாக இறங்காதுல்ல, அதனால் பார்க்கலாம் ஒரு 2 கொத்து மொத்தம் ஒடிச்சிட்டேங்க. அவ்வளோ அதெல்லாம் விட்டேன். ஏன்னா அந்த நொச்சியை போதுமானது. இருந்தாலும் பக்கத்தில் இருக்குதுன்ட்டு இதில் ஒரு 2 கொத்து ஒடிச்சுங்க. இதை பறித்து கொண்டு போய் பூச்சி கீச்சி எதுவும் இல்லாத காஞ்ச தழை இல்லாத கொண்டு போய் வச்சுக்கலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ வந்து அதை ரெடி பண்ணுறோங்க. நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு நமக்கு யூஸ் இல்லாத குண்டான், அதாவது நம்ம பழைய குண்டான்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து ஒரு குண்டான் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுட்டு அந்த குண்டானை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்திங்கன்னா கற்பூரம் வேணுங்க. கற்பூரம் நாம் எப்பயும் மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுவோம், எல்லாத்துக்கும் மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுவோம். அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
இதை ரெண்டு தான் வேறு எது எதுக்காக நம்ம காசு போட்டு வாங்குகிற பொருள். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து செலவே கிடையாதுங்க இதில். நமக்கு தோட்டத்தில் விளையிறது, வரப்புகள் கிடைக்கிறது, ரோட்டோரத்தில் கிடைக்கிறத வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாட்டுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் தண்ணி ஊற்றலாங்க. இப்போ ஒவ்வொரு கைப்பிடி எடுத்துகிட்டு வந்தோம்னா இதில் 5 லிட்டர் ஊற்றுறோம். இப்போ ஜக்கு வந்து 1 லிட்டருங்க. இதில் வந்து நம்ம ஒரு 5 டப்பா ஊற்றுறோங்க. 5 டப்பா ஊற்றிட்டோம்னா ஊற்றிட்டு நமக்கு எடுத்துகிட்டு வந்த தலையினுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. மாடு நம்ம வீட்டில் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தலையை அதிகமாக அதிகப்படுத்திக்கலாம், தண்ணியை அதிகப்படுத்திக்கலாம். இதை ஊற்றி அந்த தலையெல்லாம் வந்து ஒவ்வொரு தலையும் எடுத்து அதில் வந்து போடணுங்க. இது வந்து மாட்டுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. பாருங்கள், வேப்பந்தழை இருக்கா, உருவி போடலாம். நாம் வந்து உருவி போட்டோம்னா திரும்ப அந்த தண்ணி வடிகட்டணும், குண்டானோட தூக்கி தான் வடிகட்டணும். நாம் அதனால் என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு தலையுமே அப்படியே கோலோட குச்சியோடு போட்டால் அது குண்டானுக்குள்ளே போகாதுங்க. அதில் அந்த சின்ன சின்ன கோல்லாம் இருக்கும்ல, அந்த கோலோடவே உருவி போட்டுக்கலாம். உருவி போட்டோம்னா திரும்ப நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தலை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணணுமோ அதை செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தலையும் அப்படியே அந்த பெரும் பெரும் கோலோடு இருக்கிறத உருவி அதில் போடலாம். அதில் போட்டு பார்த்திங்கன்னா 3 தலையும் போட்டு நல்லா அந்த முழுகிற அளவுக்கு தண்ணி தலை இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோமோ அதை தண்ணிக்குள்ளே முழுகணும். இது அதை வேப்பந்தழை போட்டாச்சுங்க. வேப்பந்தழை போட்டு ஒரு குச்சி எடுத்து, ஒரு கம்பியாவது குச்சியாவது எடுத்து வச்சு அதை கொஞ்சம் உள்ளே தண்ணி, ஏன்னா உள்ளே வந்து முழுகாது சீக்கிரமாக, அதை வச்சு அமுத்தி விட்டுலாம். அமுத்திட்டு அடுத்தது பாருங்கள் நொச்சி தழை. இதுதான் நொச்சி தழை. நொச்சி தழை ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு வந்துருக்குறேங்க. போதுங்க. 5 லிட்டர் தண்ணிக்கு ஒரு கைப்பிடி போதும். இப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அது கொஞ்சம் நல்லா கொழுந்து தலையாக இருக்கிறதுனால குச்சியும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் 2-3 மடக்கி அப்படியே குண்டானுக்குள்ளே போட்டால் போயிடும். ஹார்டாக இருக்கிற குச்சியாக இருந்தால் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதன் மேலெல்லாம் தூக்கிட்டு நிற்கும், சரியாக வேகாது. தண்ணி நான் அதிகமாக ஊற்றிடுவோம். தண்ணி அதிகமாக ஊற்றினோமா அதனுடைய சாறு அதுக்கு தேவையான அளவு சாறு கிடைக்காது நமக்கு, அதனுடைய காரம் அதிகமாக இருக்காது. அதனால் கம்மியாக அந்த தலைக்கு தகுந்த தண்ணி தான் வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அதை வச்சிட்டோமா, போட்டாச்சுங்க. நொச்சி தலையும் போட்டு அமுத்தி விட்டாச்சு, தண்ணியில் முழுகிருச்சு. அடுத்தது துளசி போட போகிறோங்க. துளசி தலையும் போட போகிறோங்க. கொஞ்சம் கைப்பிடிங்கிறது கைப்பிடியே போட தேவையில்லைங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு கிடைக்காத பட்சத்துக்கு இவ்வளோ தான், நான் இவ்வளோ தான் போடலாங்க. அதே மாதிரி தண்ணி அதிகமாக வச்சுட்டு கம்மியாக போடக்கூடாதுங்க. அது மெயினாக பாருங்கள். கம்மியாக தண்ணி இருந்து கொஞ்சம் அதிகமாக தண்ணி தலை போட்டால் கூட அந்த நமக்கு அந்த சாறுனுடைய எஃபெக்ட் நல்லா கிடைக்கும்.
அதனால் இப்போ இந்த தண்ணி இதை வந்து இப்போ போடுறோங்க. இப்போ துளசி கொஞ்சம் நம்மக்கிட்ட அதிகமாகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இப்போ எல்லா துளசியுமே அப்படியே கோலோடவே போடுறோம். ஏன்னா துளசினோட கோல் நம்ம ஹார்டாக இருக்காதுல்ல, அதனால் எப்போ எல்லாமே அப்படியே போட்டுறோம். அதில் உருவ தேவையில்ல, நமக்கு வந்து சாறு இறங்குனா போதும். அதனால் இப்போ போட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு நல்லா வேக விடணுங்க. தண்ணி நல்லா வேகணும். அப்போ பார்த்திங்கன்னா வேக விடணும்னா ஓப்பன் பண்ணியே வச்சுருந்தோம்னா வேக ஆவியில் வந்து தண்ணி குறைஞ்சிருங்க சீக்கிரமாக. அப்போ வந்து அதனோட சாறு இறங்காது சீக்கிரம், வந்து நமக்கு ட்ரை ஆக கண்டிஷன்னா நமக்கு இது கிடைக்காது. அதனால் ஃபஸ்ட் வேகிற வரல நம்ம என்ன பண்ணணும்னா அந்த குண்டானை மூடி வைக்கணுங்க. நல்லா உள்ளே எல்லாமே அழுத்தி விட்டுட்டு அந்த குண்டானை மூடி வைக்கணும். நம்ம விறகு அடுப்பில் செய்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு பொருளுமே விறகு அடுப்பில் செய்கிறது கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போ விறகு அடுப்பில் பார்த்திங்கன்னா சரியான சூடு கரெக்டாக பதமாக இருக்கும், தீஞ்சிராது. ஒரு பொருளை செய்யும் போது தீஞ்சிராது, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அதனால் நம்ம விறகு அடுப்பில் போய் செய்கிறது தான் மூலிகை தன்மைக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்க வச்சாச்சு பாருங்கள், வந்து வெந்துருச்சு பாருங்கள். ஒரு முக்கால் வேக்காடுக்கு பக்கமாக வந்துருச்சு. அதனால் திரும்ப கொஞ்சம் ஒரு குச்சி கோலை வச்சு திரும்ப கொஞ்சம் அழுத்தி விட்டு கிண்டி விட்டு திரும்ப வைக்கலாம். அப்போ கொஞ்சம் மிக்சிங் ஆகும். அதனால் வச்சுட்டு கிண்டி விடணும், வச்சு அமுத்தி விட்டு கிண்டி விட்டுறலாங்க. இப்போ நல்லா வெந்துக்குச்சிங்க. இப்போ வெந்த பிறகு நம்ம என்ன பண்ணோம்னா நல்லா வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டு அந்த தண்ணி தெரியுங்க, கலர் மாறிடும். அந்த நம்ம போட்ட தலையும் கலர் மாறிடும். அப்புறமா அது மாறிடும். அது மாறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சாறுலாம் நல்லா இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த இப்போ வந்து இந்த கற்பூரம் அந்த மஞ்சத்தூள் இப்போ போடக்கூடாதுங்க. இப்போ போட்டோம்னா அந்த தலை வெந்துக்கிட்டு இருக்கிறதுனால தலையில் பட்டுரும். அந்த கோம்பில் பட்டதுனால நமக்கு அந்த சாறு அதிலெல்லாம் நல்லா இருக்காது. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இப்படி நல்லா ஃபுல்லாக கொதி வருது. இந்த அளவுக்கு வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த தலையெல்லாம் பூராமே எடுக்கணும். அனலை கொஞ்சம் குறைச்சிட்டு, கையை சுட்டுடும், அதனால் கொஞ்சம் அனலை குறைச்சிட்டு குறைச்சி விறகெல்லாம் கொஞ்சம் வெளியே இழுத்து விட்டோம்னா குறைஞ்சிரும். இப்போ வந்து அந்த குச்சியை வச்சு அந்த இதெல்லாம் எடுத்துடலாங்க. நம்ம அந்த குச்சி கிண்டி விடுற குச்சியை வச்சு எடுக்கலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு குச்சி, ரெண்டு துண்டு குச்சி எடுத்து ஒடிச்சு அந்த தலையெல்லாம் வெளியே எடுக்கலாங்க. எல்லா தலையும் கம்ப்ளீட்டாக அந்த இதிலே கோல்லே எடுத்துடலாம். தனியாக குண்டான தூக்கி நம்ம வடிக்கணும்னு தேவையில்ல. இப்போ கோலுலேயே அந்த தலையை பூராமே எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அது இன்னுமே நமக்கு தேவையில்லை, வேஸ்டேஜ் தான். அதனால் அதை எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வெளியில் குப்பை தொட்டியில் போட்டுடலாங்க.
இது இப்போ எல்லா தலையும் கம்ப்ளீட்டாக எல்லா தலையுமே எடுக்கணும், எடுத்துடுறோம். பாருங்கள், கோல்லே எடுத்துடலாம். இது வந்து குண்டானை தூக்கி அதை வடிச்சிட்டு திரும்ப அதை கொட்டிட்டு திரும்ப இந்த தண்ணியை ஊற்றி திரும்ப கொதிக்க வைக்கணும்லாம் இல்லை. இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரே வேலையை முடிஞ்சிருங்க. குண்டானை இறக்கவே தேவையில்ல. அந்த சூடு குறையாதவே அப்படியே இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தலையை எல்லாம் எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அந்த தண்ணி பார்த்திங்கனாவே ஒரு டிக்கு பச்சை, அப்படி டிக் பச்சையில் கரும் பச்சையில் இருக்குங்க. தண்ணி நல்லா சாயம் இறங்கி நல்லா இருக்கும். இது வந்து நம்ம மாட்டுக்கு வந்து நல்ல சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாதுங்க. மாடு நக்கினாலும் அந்த மாடு இப்போ திரும்பி நக்கினாலும் ஒன்றும் ஆகாதுங்க. ஆனால் நமக்கு இந்த ஈ கொசு தொல்லையிலேருந்து நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம அது இது கண்ட பொருட்களை போட்டு மாடுனுடைய உடம்பு மாட்டை வந்து கெடுத்துடக்கூடாதுங்க. நம்ம எப்பயுமே ஒரு இயற்கையான பொருளை வச்சு செஞ்சு ஒரு பண்ணணும்னா எல்லாத்துலேயுமே நல்லா இருக்குங்க. அந்த மாட்டுக்கு தோல் வியாதியெல்லாம் இப்போ வரவே வராது. இந்த மாதிரி போட்டுக்கிட்டோமா கொஞ்சம் வரவே வராதுங்க. எல்லா தலையும் பாருங்கள், எவ்வளோ தலை போட்டிருக்கோம் பாருங்க. 3 தலையும் சேர்ந்து அவ்வளோ வந்துருச்சு. இப்போ இதில் வீட்டில் வந்து தோட்டத்து முறையில் வளர்க்குறோம்ல, பண்ணை இல்லாத அவங்க வந்து இவ்வளோ போட்டு செஞ்சு இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். வீட்டில் இப்போ நம்ம 2 மாடு 3 மாடு 4 மாடு வச்சுருக்கிறவங்க நம்ம மாடு மேய்க்கும் போது தோட்டத்து பக்கம் போகும்போது கொண்டாந்து வச்சு இந்த தலையை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாங்க. நமக்கு இதில் பெருசாக டைமிங்கும் ஒன்றும் பெருசாக ஆகாது. நமக்கு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அதை செஞ்சு முடிச்சிக்கலாம், செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா திரும்ப நம்ம இதெல்லாம் இது பண்ணியாச்சு. திரும்ப அப்புறம் அனலை கொஞ்சம் அதிகமாக வச்சு விட்டுலாம். விறகுலாம் வச்சோமா அப்போ நல்லா கொதிக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. 5 லிட்டர் தண்ணிங்க நல்லா சுண்டிருங்க. பார்த்திங்கன்னா இப்போ அதில் வந்து மஞ்சத்தூள் போடுறாங்க. இப்போ 5 லிட்டர் தண்ணி சுண்ட ஆரம்பிச்சிச்சின்னா ஒரு இப்போ இருக்கிறது ஒரு 3 லிட்ரு வருங்க. 3 3.5 லிட்ரு வரும். அதில் வந்து இப்போ நம்ம ஒரு மஞ்சத்தூள் நம்ம தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 2-3 லிட்ரு தானே, லிட்டருக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் கூட 3 லிட்டருக்கா 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா கற்பூரம். அந்த கொதித்த பிறகு அந்த இலையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் இதை நம்ம போடணும். இப்போ கற்பூரம் பார்த்திங்கன்னா இப்போ மிஷினில் செய்கிற கற்பூரம் தான் அதிகமாக கிடைக்கிது. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா மிஷினில் அந்த கற்பூரம் ஒரு ஷேப்பே இல்லாத வருங்க. பழைய மாடல்லாம். அதுன்னா நமக்கு இன்னும் ஈஸி, கையிலே நுணுக்கிடலாம். இதுன்னா மிஷினில் செஞ்ச கற்பூரம் கையில் நுணுக்க முடியாது. அதனால் ஒரு பேப்பர் எடுத்து ஒரு கல் எடுத்து அதில் உடச்சிடலாங்க. உடச்சி தூள் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே போடுறோம். தூள் பவுடராக்கி அந்த கற்பூரத்தையும் அதிலே போடுறோங்க. ஒரு 5 கற்பூரம் 6 கற்பூரம் 5 கற்பூரம் போட்டுக்கலாம் போதுங்க.
நல்லா அந்த 5 மிஷின் கற்பூரம் வெள்ளையாக இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு 5 கற்பூரம் இப்போ அதை வந்து அந்த தண்ணியிலே போட்டுடலாங்க. கொதிச்சிக்கிட்டு இருக்குது, போட்டுடுறோம். இப்போ போட்டு ஒரு கலக்கி விட்டோம்னா, கலக்கி விட்டுட்டு ஒரு அனல் போட்டுடுறோங்க. கொஞ்சம் ஒரு 2 விறகு வச்சு அனல் எரியிற மாதிரி பண்ணிடலாம். நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டோம்னா அது எல்லாம் கலந்துக்கும். கலந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 2-3 குச்சியை வச்சு திரும்ப பற்ற நாள் அனலை கொஞ்சம் அதிகமாக எரியிற மாதிரி வச்சிடலாங்க. வச்சுட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோமா இந்த கற்பூரம் மஞ்சத்தூள்னோடனே இப்போ அந்த ஆவிலாம் திரும்ப ரிட்டன் அதிலே இதாயிருங்க. உடனே திறந்து விட்டோமா கொஞ்சம் கற்பூரம்லாம் ஆவி ஆயிருங்களா, அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோமா அந்த ஆவியெலாம் அதிலே திரும்ப நீராவி உள்ளே இறங்கிரும். இறங்கி ஒரு நம்ம விட்டுறலாங்க. ஒரு அனல் போட்டு விட்டுட்டோமா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டுறலாம். விட்டுட்டோம்னா அது வாக்கில் சுண்டிடும். 5 லிட்டர் தண்ணி ஒரு 2 லிட்டர் தண்ணி வர வரலாம் விட்டுடுறோம். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பாருங்கள், இந்த மாதிரி சுண்டிடும். நம்ம 5 லிட்டர் தண்ணி இப்போ ஒரு 2 லிட்டர் தான் வரும். அடுப்பும் அனல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய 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 அதுவும் சுண்டி ஆரம்பித்து இதாகிருங்க. இப்போ இந்த நம்ம வந்து இதுக்குன்னு தனியாக எதுவும் பண்ண தேவையில்லைங்க. ஒரே ஒரு வாட்ரு நம்ம பூஞ்செடிக்கு அடிக்கிற வாட்டர் can sprayer ஒன்று வாங்கிட்டால் போதும். அதனுடைய கம்மி ரேட்டு தாங்க. அந்த கன்று மட்டும் வாங்கினோமோ ஒரு 20 ரூபா வருங்க. இந்த டப்பாவோடு வாங்குறதுனால இது வந்து ஒரு 45 ரூபா வந்துருச்சுங்க. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். பழசு நம்மளுக்கு உடஞ்சிருச்சு, இது புதுசாக போய் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொதித்து அப்படியே நீர்த்து போய் நிற்கிதுங்க. அடியில் கக்கமெல்லாம் இருக்குங்களா, அது வந்து ஃபில்டரை வச்சு வடிகட்டிக்கிட்டாலும் கட்டிக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை ஆட்டாமல் அப்படியே ஊற்றினோமா மேலாமல் ஊற்றினோம்னா அதனுடைய வாட்டரை வந்து தூசு அந்த இதெல்லாம் கக்கெல்லாம் இல்லாத அப்படியே அழகாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேன் வந்து 1/2 லிட்டருங்க. 1/2 லிட்டரு கேனுங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கும் அந்த கழுத்துக்கு மேலே ஊற்றினோம்னா. அதனால் ஊற்றிக்கலாங்க. இதை ஊற்றிட்டு மீதி நம்ம வாட்டர் கேனில் வந்து ஊற்றி வச்சுக்கலாங்க. அந்த மீதி இருக்கிற தண்ணியை ஊற்றி வச்சுட்டு தேவைப்படும் போது அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து இந்த கன்று வாங்கி புதுசாக வாங்கிட்டு வந்த கன்றுங்க இது. இதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை போட்டாச்சு. நம்ம அடுத்தது மாட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அடிக்கிறதாங்க. சாயந்தரம் பால் பீசுகிற டைமுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்னா, சாடிலாம் வச்சுட்டு இருக்கும்போது வந்து மாடு வந்து அந்தாண்ட அந்தாண்ட ஓடாது, பிடிக்காது. இது மாடு வந்து நக்கினாலும் ஒன்றும் ஆகாது. அதனால் இதை நம்ம துணிஞ்சு எல்லா இடத்துலையும் அடிக்கலாங்க. நமக்கு அந்த ஈ கொசு தொல்லையிலேருந்து முற்றிலும் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. இப்போ கன்று யூஸ் பண்ணி வச்சுங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டு மாட்டுக்கு அடிக்கிறது தான். பாருங்கள், அப்படியே பனித்துளி வர மாதிரி வருதுங்களா. இப்போ அடித்தோம்னா மாட்டுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. அப்படியே பனித்துளி அடிக்கிற மாதிரி வைக்கணும். ஒரே இடத்துல அடிக்கிற மாதிரி வைக்கக்கூடாதுங்க. வச்சுட்டு கொண்டு போய் நம்ம யூஸ் பண்ணோம்னா மாட்டுக்கு ஃபுல்லாக அடிச்சிடலாங்க. பால் பீசுற மடி தவிர, ஏன்னா அது நம்ம மடி கழுவுனாலும் அதனுடைய கசப்பு தன்மை அந்த இதெல்லாம் இருக்கும். அதனால் அது பாலுக்கு வந்து ஒரு இது இப்போ கொடுத்துரும். அதனால் அது குடிக்க குழந்தைங்களாம் குடிக்கிறாங்க. அதனால் அந்த மடியை விட்டுட்டு நம்ம மற்றது எல்லா இடத்துலையும் அடிக்கலாங்க.
எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக அப்படியே அடிச்சோம்னா மாடு அப்படியே நனைஞ்ச மாதிரி ஆயிரும். பனியில் நனைஞ்ச மாதிரி, மழையில் நனைஞ்ச மாதிரி ஆயிரும். நம்ம மற்றபடி எப்படி வச்சு பண்ணனாலுமே அதை அது மாதிரி நினைக்க முடியாது. இந்த மாதிரி அடிச்சுக்கும் போது இங்கே பாருங்கள், பனித்துளி மாதிரி அப்படியே போய் எவ்வளோ ஃபோர்ஸ்னு அடிக்குதெல்லாம் அப்படியே கரெக்டாக எல்லா மாட்டுக்கும் அடிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், மாட்டுக்கு நல்லா இந்தாண்ட இந்தாண்ட அடிச்சுக்கிட்டு நிற்கிது பாருங்கள். பின்னாடி அடிக்கிற மாதிரிலாம் அடிச்சு விட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த மாடு ஃப்ரீயாக நிற்குங்க, எந்த தொந்தரவும் இல்லாத நிற்கும். அதுக்கப்புறம் அந்த ஈ கொசு நம்ம ஸ்ப்ரேயரில் அடிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த கன்று ஒன்று போதுங்க. நம்ம வந்து பாருங்கள் எப்படி அடிக்குது பாருங்கள். இப்போ வந்து காலிலேருந்து எல்லாம் உடம்பு ஃபுல்லாக நெத்தி கொம்பு எல்லாமே அடிக்கணுங்க. அடிச்சிட்டோமா அந்த ஈ ஒரு இடத்துல கூட உட்காராது. கொசு இப்போ சாயந்தர டைம்லாம் கொசு பயங்கரமாக கடிக்குங்க. பயங்கரமாக அந்த கொசு பாவம் பால் பீசவே விடாது. ஆனால் பெரிய இடங்கட்டாக இருக்கும். இப்போ காலு கீழே அதெல்லாம் எல்லாம் அடிச்சு விட்டோமா பாருங்கள், மாடு அப்படியே நனைஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ஒன்று அந்த மாட்டுக்கு அடிச்சிட்டோம், ஒன்று அடுத்த மாட்டுக்கும் சாடி குடிச்சிட்டு இருக்குது. அந்த டைமில் அடிச்சோமா அந்த மாடு இப்போ கொஞ்சம் ஓட்டம் பிடிக்கும், குதிக்கும். இப்போ அந்த டைமில் அடிச்சோமா அதுவாக்கில் அது நிற்கும் கொஞ்சம். சரி அப்படின்னு அது வந்து தீனி குடிக்கிற சாப்பிட்ற முஷூவில் நின்றுட்டு இருக்குங்க. எல்லாம் எல்லா மாட்டுக்குமே கம்பல்சரி கொம்பு நெத்தி மாடு எல்லாமே அடிச்சு விட்றாங்க. அடிச்சுட்டோம்னா மாடு பால் பீசும் போதும் கொசு தொல்லை இல்லாத அருமையாக நிற்கும், எந்த தொந்தரவும் இருக்காது, சைடு எஃபெக்ட் இல்லை. நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நம்ம ஈ இல்லாத கொசு இல்லாத நம்ம வந்து மாட்டை ஆரோக்கியமாக வளர்க்கலாம். ஒரு தோல் நோய் வராது. நம்ம கண்ட கண்ட மருந்துகளை தேவையில்லாமல் தெரியாத மருந்துகளை போடாதீங்க, எதையுமே செய்யாதீங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். ரெண்டு மாட்டுக்கு பாருங்கள் 1/2 லிட்ரு முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.